ஆட்சியில் பங்கு தருகிறோம் என்றெல்லாம் ஆஃபர் தருகிறார்கள். அப்படி தீபாவளி பொங்கலுக்கு ஆஃபர் கொடுப்பது போல சட்டமன்ற தேர்தலுக்கு ஆஃபர் தருகிற கட்சியாக நடிகர் விஜய் அவர்களின் தலைமையிலான கட்சி உள்ளது. ஏற்கனவே இருந்த அணி கட்சிகள் இப்போது சேர்ந்திருக்கின்றன, அவ்வளவுதானே தவிர அதிமுக பாஜக கூட்டணியில் புதிதாக எந்த பலமும் சேர்ந்து விடவில்லை, வலு சேர்ந்து விடவில்லை. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி மட்டும்தான் ஒரு கூட்டணி என்கிற வடிவத்தை பெற்று நீண்ட காலமாக வலிமையோடு இயங்கி வருகிறது. திமுக அல்லது திமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகளை எதிர்க்கிறவர்கள் இன்னும் சிதறியே கிடக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்த கட்சிதான் பாமக. இப்போது அந்த கூட்டணியில் சேர்ந்திருப்பதாக தகவல்கள். பாமகவுக்குள்ளேயே இன்னும் உட்கட்சி முரண் தீர்ந்த பாடில்லை. இந்த நிலையில் அதிமுக பாமக எங்கள் அணிக்கு வந்துவிட்டது என்று மார்த்தட்டிக் கொள்கிறது. அதிமுக பாஜக தலைமையில் கூட்டணி அமைவதற்கே இவ்வளவு பெரிய பாடு, திண்டாட்டம். எல்லா கதவுகளையும் திறந்து வைத்திருக்கிறார்கள். அவர்களோடு ஏற்கனவே பயணித்தவர்களே அவர்களோடு இணைவதற்கு தயக்கம் காட்டுகிறார்கள். அதிலே ஒன்று பாமக இவ்வளவு காலம் தயக்கம் காட்டி வந்தது. இப்போது ஒரு பிரிவு அதிமுகவோடு சேர்ந்திருக்கிறது. ஏற்கனவே இருந்த அணி கட்சிகள் இப்போது சேர்ந்திருக்கின்றன, அவ்வளவுதானே தவிர அதிமுக பாஜக கூட்டணியில் புதிதாக எந்த பலமும் சேர்ந்து விடவில்லை, வலு சேர்ந்து விடவில்லை. அதேபோல தவெகவும் எல்லா கதவுகளையும் திறந்து வைத்திருக்கின்றன. ஆட்சியில் பங்கு தருகிறோம் என்றெல்லாம் ஆஃபர் தருகிறார்கள். அப்படி தீபாவளி பொங்கலுக்கு ஆஃபர் கொடுப்பது போல சட்டமன்ற தேர்தலுக்கு ஆஃபர் தருகிற கட்சியாக நடிகர் விஜய் அவர்களின் தலைமையிலான கட்சி உள்ளது. அவர் மிக பெரும் மக்கள் செல்வாக்குள்ள ஒரு நடிகர். எனவே தனித்தே ஆட்சியை பிடிக்க முடியும் என்று நம்பக்கூடியவர். ஆனால் அவர் தேர்தலுக்கு ஆஃபர் போட்டு காத்திருக்கிறார். அங்கேயும் இன்னும் ஒரு கூட்டணி அமையவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் ஊடகங்கள் இவை எல்லாவற்றையும் மறைத்து திமுக கூட்டணி பலவீனமாக இருப்பதை போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறார்கள். அதுவும் சங் பரிவார்களின் செயல் திட்டம்தான். எல்லாவற்றையும் மீறி தமிழ்நாட்டு மக்கள் விழிப்போடு இருக்கிறார்கள். தேர்தலில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு மகத்தான வெற்றியை தருவார்கள்.
திமுக கூட்டணியை ஒழித்து கட்டும் அமித்ஷா வந்து புதுக்கோட்டையில வந்து கூட்டத்துல பேசியிருக்காங்க. உங்களோட கருத்து என்ன?
ஒவ்வொரு மாநிலத்திலும் போய் அப்படி அந்தங்க அங்கங்கே செல்வாக்காக உள்ள கட்சிகளை அச்சுறுத்துவது அல்லது மிரட்டுவது, சவால் விடுவது அமித்ஷா, மோடி ஆகியோரின் வாடிக்கை. கர்நாடகாவில் கூட அப்படி சொன்னார்கள். ஆனால் அங்கே அவர்களின் ஜம்பம் பலிக்கவில்லை. மேற்கு வங்கத்திலும் அப்படி வரிந்து கட்டினார்கள், தோள் தட்டினார்கள். ஆனால் அங்கேயும் அவர்களால் வெற்றி பெற முடியவில்லை. தெலுங்கானாவிலும் அதே சூழ்ச்சி, சூது, தந்திரம், எல்லா உத்திகளையும் கையாண்டார்கள். அங்கேயும் அவர்களின் சூழ்ச்சி பலிக்கவில்லை. தமிழ்நாடு இந்த மாநிலங்களெல்லாம் விட விழிப்பான ஒரு மாநிலம். சங் பரிவார்களுக்கு உரிய பாடத்தை புகட்டுவார்கள்.
அரசியல் சக்தியாக விஜய் உருவாகி இருக்கிறார் என்று பிரவீன் சக்கரவர்த்தி, அதாவது காங்கிரஸ் சார்ந்த பிரவீன் சக்கரவர்த்தி கூறியிருக்காங்க. அதாவது இந்த கூட்டம் வந்து ரசிகராக கூடல, அவர் ஒரு அரசியல் தலைவராக உருவானதை தான் கூட்டம் கூடுதுன்னு அவர் சொல்லியிருக்காங்க. உங்களோட கருத்து?
காங்கிரஸ் கட்சி நூறாண்டு கண்ட பெரிய இயக்கம். அதனால் அதில் அதீதமான ஜனநாயகம் உண்டு. தேர்தல் நேரங்களில் இப்படி கருத்துக்கள் பலர் முன்னுக்கு முரணாக பேசுவது உண்டு. கடைசியில் டெல்லியிலிருந்து காங்கிரஸ் தலைமை என்ன சொல்லுகிறதோ அதற்கு அப்படியே கட்டுப்படுவார்கள். எனவே தமிழ்நாட்டிலே காங்கிரஸ் கட்சியிலிருந்து ஆளாளுக்கு ஒரு கருத்தை சொன்னாலும் டெல்லியிலிருந்து என்ன முடிவெடுக்கிறார்களோ அதுதான் காங்கிரஸ் கட்சியின் உண்மையான நிலைப்பாடாக இருக்கும். ஆகவே இப்படிப்பட்ட பேட்டிகள் எல்லாம் இந்த கூட்டணியை எதுவும் செய்து விடாது என்பதை உறுதியாக நம்புகிறேன்.